கடுகுனால ஹோமங்கள் நம்மளுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கிரகத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத அந்த கண் திருஷ்டி உபாதைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியது. இந்த யாக புகைப்படப்படும் பொழுது நோய்கள் நீங்கும் என்பது சாஸ்திரங்கள். யாக புகைப்பட்டால் பகை நீங்கும், யாகம் கண்டால் யோகம் கிட்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அஸ்திர ஹோமமானது நடக்க இருக்கிறது. மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அம்பாளுடைய ஆயுதங்கள்னால பண்ணக்கூடிய ஹோமத்துக்கு பேர் தான் அஸ்திர ஹோமம்னு பேரு. அம்பாளுடைய ஆயுதம் களம், அந்த கலைன்னு சொல்லக்கூடிய அந்த ஏர் கலப்பை, அதுதான் அம்பாளுடைய ஆயுதம். அது மட்டும் இல்லாம தண்டினின்னு சொல்லக்கூடிய தண்டம், அந்த தண்டத்தையும் அம்பாள் வச்சிருப்பா. அதனால அந்த அம்பாளுக்குரிய ஆயுதங்கள்லாம் சொல்லி இப்ப ஹோமங்கள் நடக்க இருக்கிறது. மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது.
ஓம் ஸ்பர ஸ்பர பரஸ்பர கோர கோர தர தன ரூப தன ரூப ஜட ஜட பிரஜட பிரஜட க க க க ப ப ப வந்தய வந்தய காதய காதய ஓம் தும் அகோரஸ்திராத உம்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்பர ஸ்பர பரஸ்பர கோர கோர தர தன ரூப தன ரூப ஜட ஜட பிரஜட பிரஜட க க க க ப ப ப வந்தய வந்தய காதய காதய ஓம் தும் அகோரஸ்திராத உம்பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்பர ஸ்பர பரஸ்பர கோர கோர தர தன ரூப தன ரூப ஜட ஜட பிரஜட பிரஜட க க க க ப ப ப வந்தய வந்தய காதய காதய ஓம் தும் அகோரஸ்திராத உம்பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்பர ஸ்பர பரஸ்பர கோர கோர தர தன ரூப தன ரூப ஜட ஜட பிரஜட பிரஜட க க க க ப ப ப வந்தய வந்தய காதய காதய ஓம் தும் அகோரஸ்திராத உம்பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்பர ஸ்பர பரஸ்பர கோர கோர தர தனுரூப தனுரூப ஜட ஜட பிரஜட பிரஜட க க க க ப ப ப வந்தய வந்தய காதய காதய ஓம் தும் அகோரஸ்திராத உம்பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ பம் சும் ஹும்பட் பாசுரஸ்திராய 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 ஸ்வாஹா. ஹர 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 சிவாஸ்திராய ஹும்படே ஸ்வாஹா. ஓம் ஹர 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 சிவாஸ்திராய ஹும்படே ஸ்வாஹா. ஓம் ஹர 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 சிவாஸ்திராய ஹும்படே ஸ்வாஹா. ஓம் கிருஷ்ணவாசதே சிங்கவதனே மகாவதனே மகாபைரவி சர்வ சத்ருகர்ம வித்வம் ஸ்ரீ பரமந்திரதேவி சர்வபூதமன்னி சர்வபூதான் வந்த வந்த சர்வ விக்னான் சிந்தி சிந்தி சர்வ வியாதி நிகிருந்த நிகிருந்த சர்வ துட்டான் பக்ஷ பக்ஷ ஓம் கிரீம் பக்ஷ ஜுவாலாதிக்ரே கராள பக்ரே கராள தம்சே பிரத்யங்கிரே சம் ஹ்ரீம் கும்படே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீ ஹ்ரீ சுதாதே கும்படே ஸ்வாஹா. ஓம் கிரீம் கிளி கிளி குமாரிகாதே கும்படே ஸ்வாஹா. புரிகாயஸ்திராதே கும்படே ஸ்வாஹா. கலாயுதாய கும்படே ஸ்வாஹா. தண்டினி ஆயுதாய கும்படே ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய ஸ்ரீ காலாக்னி காலாதே காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாத சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம ஸ்வாஹா.
ஓம் லகுவாராதிம்பிகா தேவியே நமோ நம ஸ்வாஹா. லகுவாராதிம்பிகா தேவி நமோ நமः. விசேஷாதே பஞ்சமி ஹோம ஏககாலே பூர்ணாகுதி காலஹ.
அப்படியே எல்லாரும் எந்திரிச்சு நின்றுக்கிறது. அம்பாளுக்கு மகா பூர்ணாகுதியானது இப்பொழுது நடக்க இருக்கிறது.